ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இன்றைக்கி டே vlog எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி எல்லாம் க்ளீனிங் ஒர்க்கு தான். ஓரளவுக்கு ஒரு சில பண்ணிட்டேன். பட் இன்னும் முடியல. இன்னும் கொஞ்சம் இருக்குது. க்ளீன் பண்ணிக்கிட்டே தான் இருக்கணும். எல்லாம் இந்த ரூமில் இருந்ததெல்லாம் சாமானெல்லாம் எடுத்துகிட்டு சின்ன பெரிய ரூம்ல எல்லாம் கொஞ்சம் கட்டிலெலாம் போட்டு படுக்கிற மாதிரி இப்போதைக்கு செட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இன்றைக்கி டே vlog கொஞ்சமாக தான் பண்ணியிருக்கேன். நீ வெளியே போகிற என்னோட ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் காமிங்கன்னு சொல்லியிருக்கீங்க. எல்லாம் ஊருக்கு போயிட்டு இப்போ தான் ஒவ்வொருத்தங்களாம் வந்திருக்காங்க. நாளைக்கு கண்டிப்பாக காமிக்கிறேன் உங்களுக்கு. அப்புறம் ஊருக்கு எங்கள் நேற்று அம்மா வீட்டுக்கு போனாக்கா என்னோடய ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் பார்க்கலாம். இங்கே அவ்வளோக்கு யாரும் இல்லை, 2-3 பேர் தான் இருக்காங்க. ஸோ அதனால் என்னால் எல்லாம் வேலைக்கு போயிடுறாங்க, அவங்கள கவர் பண்ணி காமிக்க முடியல. இல்லைன்னா நான் உங்களுக்கு கவர் பண்ணி காமிச்சிருவேன். சரி, இன்றைக்கி டே vlog கொஞ்சம் பார்த்துடலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
குட் மார்னிங், எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்க நம்புறேன். ரொம்ப டயர்டாயிடுச்சு, தூங்கிட்டேன். சொசைட்டியில் போய் பால் வாங்கிட்டு வரலாம். இங்கே பால் இப்படி தான் வாங்குவாங்க. சரி பால் வாங்கிட்டு வரலாம். தூங்கிட்டு இருக்கிறாங்க. இந்த வீட்டுக்கிட்ட தான் இருக்கு. இங்க இருக்கா என்னன்னு தெரியல. ரொம்ப நாள் ஆச்சு பால் வாங்கி. பேக்கெட் பால் வாங்கணும்னாக்கா கடைக்கு போகணும். அவர் இருந்தா அவர் வந்து அந்த பால் பேக்கெட் பால் கம்பெனியும் இங்க இருக்குது, அங்க போய் வாங்கிட்டு வந்துருவாரு. நான் வந்து நான் இருக்கங்காட்டி எப்படி போய் வாங்குறது? கொஞ்சம் லாங் நடந்து போகணும், நடந்து போய் வாங்கிட்டு வரணும். அதனால நம்ம சொசைட்டி பால் வாங்கிக்கலாம். நல்லா தூங்குறாங்க. பால் வாங்கிட்டு வச்சு குடிக்கலாம். அப்புறம் ஆட்டோல வர வேண்டியதானே கேட்டீங்க. உள்ள அங்க இருந்து இங்க உள்ள வர்றதுக்கு ஆட்டோலாம் கிடையாது, நடந்தா வந்தாகணும். பால் இருக்கணும்னு நான் பாட்டு போயிட்டு இருக்கிறேன். எங்க கிராமத்துல ஒரு ஆள் போடுறாங்களா? ஒரு ஆள் இல்லை, நான் மட்டும் போறேன். ஆள் இருக்கான்னு தெரியல, பார்க்கறேன் சொசைட்டில. இந்த மரம் என் வீட்டுக்கார வச்ச மரம், தென்னை மரம். காயெல்லாம் இருக்கு. கூட்டிட்டு வந்து பறிச்சா தான் இருக்குது. இதுலயும் காய் இருக்கு. வீட்டுக்கார பறிச்ச இது தென்னை மரம். இது பால் வாங்கலாம்னு வந்தா இன்னும் சொசைட்டி ஓப்பன் பண்ணல. சரி சொல்லிட்டு எங்க அக்கா வீட்டுல உட்காந்துட்டுருக்கிறேன். நீ போன்ல மாட்டேன்.
சொசைட்டியில் உட்காந்துட்டுக்கிறேன். இன்னும் கொஞ்ச நேரத்தில் தான் ஓப்பன் பண்ணுவாங்களாம். போய் வாங்கிட்டு போகணும். இது அக்கா வீடு. உங்கள் வீட்டுக்காரர் ஒருத்தர் தான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. என் வீட்டுக்காரர் ஒருத்தர் தான். அண்ணன் தம்பிங்க 3 பேர் இருக்காங்க. அதாவது என் வீட்டுக்காரர் கூட பிறந்தவங்கல்ல, அவரோட பெரியப்பா பசங்க. என் மாமனாரோட 3 அண்ணன் தம்பிங்க. 3 அண்ணன் தம்பிங்களுக்கு பசங்க இருக்காங்கல்ல, அவங்கள சொன்னேன். என் வீட்டுக்கு ஒரு பையன் தான். ஓகே, மயில் பாருங்க விளையாடிட்டு இருக்கு, நடக்குது தெரியல. மயில் பெண் மயில் ரெண்டும் இந்த மாதிரி கத்திட்டு இருந்துச்சு. அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறது. பால் வாங்கியாச்சு சொசைட்டில. எங்க சொசைட்டி. ஓகே, இப்போ டீ வச்சு குடிக்க வேண்டியதான். எவ்வளோ நேரம் வெயிட் பண்ண வேண்டியதாயிடுச்சு பாலுக்காக. எல்லாரும் பார்ப்பாங்க, நான் வீடியோ கால் பேசல. ஆமா, பால் வாங்கியாச்சு, கிளம்ப வேண்டியதா வீட்டுக்கு. பசங்கெல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. மயில் நிறைய இருந்துச்சு சொசைட்டில, அப்படியே பறக்குது. நான் அந்த டைம்ல வீடியோ எடிட் பண்ணிட்டு இருந்தேன், நான் கவனிக்காம விட்டுட்டேன். பறக்கும் போது வீடியோஸ் பண்ண சூப்பரா இருக்கும். கிட்டத்தட்ட 15 மைல் இருக்கும். ரேஷன் கடைக்குள்ள இருந்துச்சு, அங்க இருந்து அப்படியே பறந்துட்டு போச்சு. செம்மையா இருக்கு கிராமத்து வாழ்க்கையே, செம்மையா தெரியுமா? நல்லா இருக்கும், சைலண்டா இருக்கும். இந்த குருவி சத்தம், கிளி சத்தம் இது மட்டும் கேட்கும். ஸோ அதோட ஃபீல் தனியா இருக்கும். எங்க அக்கா கீரை வச்சிருக்க, முருங்கைக்கீரை எடுத்து போய் சமைச்சு சாப்பிடுனாங்க. சரி, அப்புறம் பேசிட்டு இருந்தா சரி நான் போய் பால் வாங்கி தரேன் அப்படின்ட்டு வந்துட்டேன். இப்போ அவங்க கிட்ட கீரையும் தேங்காய் ஒரு மூடி வச்சிருந்தாங்க, வாங்கிட்டு போகலாம். வாங்கிட்டு போய் வேலை செய்யறான் சமையல். என் வீடு என்னாச்சு? கூடு சாயினா ஆ எங்க போலாம்?
నన్నెన్ని వీడియోలు వేగన నచ్చనే ఉండాలి.
பாப்பா வேற எங்க போயிட்டான்னு தேடிட்டு இருப்பா போல. கிட்டத்தட்ட ஹாஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு நான் வெளியே வந்து. நான் இப்பதான் போறேன். இந்த மணல் வேற போற பாதையில கொட்டி வச்சிட்டாங்க. இடைஞ்சலா இருக்கு. நம்ம வீடு தெரியுதா? பாப்பா வெளியே நின்று பண்ணிட்டு இருக்கிறா. பால் வாங்கிட்டு அடுப்பு ரெடி பண்ணணும். இதெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணிட்டு, சீன் இருக்கு, எல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணிட்டு அடுப்பு ரெடி பண்ணலாம். ஓகே.
அடுப்பு தான் எல்லாம் க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். எல்லாம் வந்து இப்போ தானே வேலை செஞ்சாங்க, அதனால் வந்து எனக்கு அந்த மசாலாக்கெல்லாம் கொட்டி இருந்து எல்லாமே ப்ராப்ளமாக இருந்துச்சு. அடுப்பு சரி ஒர்க்காக நினச்சேன், பட் அடுப்பு வந்து எனக்கு சரியாக இதாகல, கேஸ் லீக் ஆகுது. இனி வாஷ் பேசன்லேருந்து பைப் இதெல்லாம் ஃபிட் பண்ணல. எல்லாம் பைப் ஃபிட் பண்ணால் தான் வந்து அந்த இடத்துல எல்லாம் சரி பண்ணுறக்கு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து ஓரளவுக்கு நான் எல்லாம் க்ளீன் பண்ணிட்டேன். இன்னும் இருக்குது, வேலைகள்லாம் இருக்குது. ஒரே முட்டை செய்ய முடியல என்னால், கொஞ்சம் கொஞ்சமாக செய்யலான்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தான் செஞ்சுட்டு இருக்கிறேன். இனி நிறைய வேலைகள்லாம் இருக்குது, பார்க்கலாம் என்னால் எந்த அளவுக்கு முடிக்கின்ட்டு முடிட்டு. அந்த பைப் என்னால் போட முடியாமல் கஷ்டப்பட்டு போட்டேன். போட்டு ரெகுலேட்டர் வந்து ரொம்ப ப்ராப்ளமாக இருக்குது. அதில் வந்து லீக் ஆகிட்டு இருந்தது. கேஸ் சிலிண்டரில் மாட்டினா பயங்கரமாக லீக் ஆகிட்டு இருந்துச்சு. சரி நான் கடையில் தான் கொண்டு போய் கொடுத்து பார்க்கணுன்னு சொல்லிட்டு நாளைக்கு வெயிட் பண்ணி தான் நாளைக்கு தான் கொண்டு போய் கொடுத்துட்டு வரணும். எப்படியோ இன்றைக்கி சமைச்சு சாப்பிட்டாச்சு. டீ எடுத்துக்கிட்டேன். காலையில் வந்து டீ வைக்க முடியாமல் எங்கள் அக்கா கிட்ட தான் கொடுத்துருந்தேன். அவங்க தான் டீ வச்சு கொடுத்தாங்க, காஃபி போட்டு கொடுத்தாங்க. பால்லேயே அப்படியே டீ காஃபி போட்டு கொடுத்துட்டாங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி 6 லிட்டர் பாலில் வச்சுட்டாங்க. எனக்கு ஒரு மாதிரியா இருந்தது. சரி எப்படியோ குடிச்சிட்டோம். காலைல வந்து வேறு வழி இல்லாமல் குடித்தோம். பசங்கள்லாம் தூங்கி எழுந்திரிச்சிட்டு வந்து அப்போ தான் உட்காந்துட்டு இருந்தாங்க. எல்லாருமே ரொம்ப டயர்டாக இருந்தாங்க, நல்லா தூங்கிட்டாங்க. சரி தூங்கட்டுன்னு சொல்லி நானும் விட்டுட்டேன். கிட்டத்தட்ட இங்கே வந்து எல்லாருமே லேட்டாக தான் எழுந்திரிச்சாங்க. அப்புறம் எல்லா பசங்களுக்கெல்லாம் டீ வச்சு கொடுத்துட்டு எல்லாம் உட்காந்து குடிச்சிட்டு இருந்தோம். ரொம்ப டயர்டாக இருந்தது. காலைல எந்திரிச்சு ஒரு சுறுசுறுப்பே இல்லை எங்களுக்கு. என்னமோ அடித்து போட்ட மாதிரி இருந்துச்சு. எல்லாத்துக்குமே சளி பிடிச்சி தண்ணி மாறி மாறி குடிக்கவும், அந்த ஜில் தண்ணி குடிக்கவும், புளி சாப்பாடு சாப்பிட்டதுக்கும் தூக்கி விட்டுருச்சு. அப்புறம் பிஸ்கட் தான் கொண்டு வந்த பசங்களுக்கெல்லாம் கொஞ்சம் போட்டு கொடுத்து எடுத்து கொடுத்தேன். அங்கே வந்து கொண்டு வந்தது இன்னும் இருக்குது பிஸ்கட்டு, ஸ்நாக்ஸு எல்லாம் இருக்குது. ஸோ பசங்களுக்கு எல்லாத்தையும் போட்டு கொடுத்துட்டு இருந்தேன். பாத்திரமெல்லாம் எல்லாம் எங்கிட்ட எவ்வளோ பாத்திரம் இருக்குன்னு கூட தெரியாமல் போயிடுச்சு. இவ்வளோ நாள் எல்லாம் பேக் பண்ணி பேக் பண்ணி மேலே வச்சுருந்தேன்னா பாத்திரம் எவ்வளோ இருந்துன்னு நான் கணக்கு பார்க்கல. எங்கள் அம்மா கொடுக்கும்போதெல்லாம் தூக்கிட்டு வந்து தூக்கிட்டு வந்து உள்ளே வச்சு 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 வீடே ரம்பி கிடக்கு. பாத்திரம் இன்றைக்கி தாங்க தெரிஞ்சது உண்மையிலேயே என்கிட்ட எவ்வளோ பாத்திரம் இருக்குன்ட்டு. அத்தனை பாத்திரம் எடுத்து போட்டு கழுவி எடுக்கிறதுக்குள்ளே ஒரு வழி ஆயிட்டேன். ஸோ எல்லாத்தையும் எடுத்து க்ளீன் பண்ணி எடுக்கிறதுக்குள்ளே கிட்டத்தட்ட 3 மணி 4 மணி ஆயிடுச்சு. சாரி, என்னால் வீடியோஸ் வந்து லேட்டாக தான் கொடுக்க முடியுது. ஏன்னா வீட்டுக்கு யாராவது ஒருத்தவங்க ஒரு முறை வந்துக்கிட்டே இருக்காங்க. நான் அவங்கக்கிட்ட பேச்சு கொடுத்துட்டு வீட்டு வேலைங்களையும் செஞ்சுட்டு உங்களுக்கு வீடியோஸ் எடிட் பண்ணி அப்லோட் பண்ணுறதுக்கு லேட் ஆகுது. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா உரம்பரை வந்துட்டாங்கன்னா அவங்கள மனா பண்ண முடியாது. அதனால தான் சரின்னு சொல்லிட்டு அப்புறம் எல்லா வீடு கட்டினதெல்லாம் இப்போ எல்லாம் பரப்பி கிடந்துச்சு. அது அங்கே இங்கேன்னு சொல்லிட்டு எல்லாமே பரப்பி இருந்தது. எல்லாத்தையும் வந்து க்ளீன் பண்ணேன். பாத்திரம் அந்த இதெல்லாம் அவங்க டைல்ஸ் எல்லாம் ஒட்ட வச்சாங்களே எல்லாம் அப்படி அப்படியே பரப்பி கிடந்தது. ஸோ அதெல்லாம் வந்து சைட் பண்ணேன். எல்லாம் சைட் பண்ணிவிட்டு அப்புறம் தண்ணி வந்து மோட்ரு ஃபிட் பண்ணல இன்னி. அவங்க பைப்பு மோட்ரு எடுத்து சரியாக வச்சு ஃபிட் பண்ண இன்னும் நிறைய வேலை இருக்குது வீட்டில். ஸோ அதனால் முழு தொட்டியில் வந்து தண்ணி மோந்து தான் எடுக்க வேண்டியதாக இருந்துச்சு. ஃபிட் பண்ணி இப்போ மோட்ரு எடுத்து வச்சு இது பண்ணலாம். ஆனால் வந்து இப்போ நிறைய வேலை செய்கிற தண்ணியெல்லாம் வந்து நிறைய கொட்டும். அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து எந்த அளவுக்கு கண்ட்ரோலாக பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு சரி. பாப்பா வச்சுட்டு ஒயருங்கெல்லாம் அங்கங்கே தொங்க போட்டிருந்தா அவள் ஏதோ ஒன்று கையை வச்சுருவான்னு பயமாக இருந்துச்சு. அதனால் நான் வந்து தண்ணி மோந்துட்டு எல்லாமே க்ளீன் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு வந்து காலைல சாப்பாடு செஞ்சிடலாம். சாப்பாடு செஞ்சிட்டோம்னாக்கா வந்து மற்ற பாத்திரமெல்லாம் மெதுவாக கழுவிக்கலாம்னு சொல்லி தோணுச்சு. அதனால தான் குக்கரு அப்புறம் பாத்திரம் செய்யறதுக்கு மட்டும் பாத்திரமெல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். எல்லாத்தையும் எடுத்து போட்டு ஃபஸ்ட்டு பாப்பாலாம் சொல்லிவிட்டேன், பாப்பாவை பாத்திரமெல்லாம் எடுத்துகிட்டு வர சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் நான் வந்து குக்கர் கழுவிட்டு சாப்பாடு வைக்கிறதுக்காக கிச்சனில் போய் சாப்பாடு வச்சுட்டு வந்துட்டேன். பாத்திரம் உள்ளே இருந்த பாத்திரம் கால்வாசி வெளியே வந்துருச்சு. ஸோ அதெல்லாம் க்ளீன் பண்ணிகிட்டே இருந்தேன். நானும் பெரிய பாப்பாவும் வந்து உட்காந்து கழுவிட்டு இருந்தோம். நான் தேய்ச்சி கொடுத்தேன், அவள் கழுவிட்டு இருந்தா. சரிஷ்மா வந்து கழுவி கொடுத்த பாத்திரமெல்லாம் எடுத்து கட்டலில் வச்சு ஒன்றுக்கு மேலே ஒன்று மேலே கவுத்தி வைக்க சொல்லிட்டேன். சின்ன சின்ன பொடி பாத்திரமெல்லாம் ஃபஸ்ட்டு கழுவி கீழே வச்சுட்டு அதுக்கப்புறமா பெரிய பாத்திரமெல்லாம் எடுத்து கழுவிட்டு இருந்தேன். நிறையா பாத்திரம் இருக்குது. ரொம்ப நாளாக வச்சுருந்தேன், 2 வருஷம் ஆயிடுச்சா. வீடு கட்டினதுக்கு அதுக்கும் தூசி எல்லாம் பூரா அண்டி அது பூரா ரொம்ப கசகசன்னு இருந்துச்சு. அதனால் எல்லாமே எடுத்து போட்டு கழுவிட்டு இருந்தேன். அது கொஞ்சம் கழுவி எடுத்து வச்சா தான் நம்மளும் கொஞ்சம் திருப்தியாக இருக்கும்ல, வீடு வீடு மாதிரியே இருக்காது. அதனால தான் வந்து எல்லாத்தையும் எடுத்து போட்டு கழுவிட்டு இருந்தேன். கழுவி முடிச்சதுக்கப்புறம் சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. நான் சிம்பிளாக சாப்பாடு வச்சு பருப்பு குழம்பு மட்டும் வச்சு 2 பப்பளம் பறிச்சுட்டு இதெல்லாம் அன்றைக்கே வாங்கிட்டு வந்தேன். அரிசி பருப்பு எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டேன். ஸோ அதனால் <coughs> இன்றைக்கி வந்து சமைக்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு. அளவாக கொஞ்சமாக தான் சாப்பாடு செஞ்சேன். அப்புறம் வேணும்னா கூட வச்சுக்கலான்னு சொல்லிட்டு, ஏன்னா இந்த வெயிலுக்கெல்லாம் தாங்கிறதில்ல. சரி, நான் இன்றைக்கி வந்து அவ்வளோக்கும் வெயில் இல்லை. எப்பயுமே வரும்போது வெயில் அடிக்கிற மாதிரி இன்றைக்கி அவ்வளோக்கு வெயில் இல்லை, ஓரளவுக்கு தான் வெயில் அடிச்சிட்டு இருந்தது. சரின்னு சொல்லிட்டு எல்லாம் சாப்பாடு குழம்பு பசங்களுக்கெல்லாம் போட்டு கொடுத்துட்டு நானும் எனக்கு எடுத்துக்கிட்டேன்.
அது நம்ம ஊரில் டெல்லியில் சாப்பிட்றதுக்கும் நம்ம ஊரில் சாப்பிட்ற பருப்பு சாப்பாடுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கும். எனக்கு வந்து நம்ம ஊரில் பருப்பு சாப்பாடு வைக்க சாப்பிட்றது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சாதாரண சிம்பிளாக தாளித்து விட்றதே அவ்வளோ ருசியாக கொடுக்கும். அது என்னென்னு தெரியல, நானும் நிறையா வாட்டி நோட் பண்ணிக்கிறேன். அப்புறம் பாத்திரமெல்லாம் கழுவி எடுத்துட்டேன். பாத்திரமெல்லாம் கழுவி எடுத்தாச்சு. பூஜை பாத்திரம் தான் எல்லாம் கழுவிட்டு இருந்தேன். அது பித்தளை பாத்திரமெல்லாம் இருந்துச்சு, அண்டா அதெல்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் கொஞ்சம் கழுவி எடுத்துகிட்டு இருந்தேன். அதெல்லாம் கழுவி எடுத்து ஓரம் கட்டி வச்சிட்டேன்னாக்கா வேலை முடிஞ்சிடும். கொஞ்சம் ஒரு க்ளீனிங் வெளியே கொஞ்சம் பாத்திரமெல்லாம் இருந்துச்சுல, அதெல்லாம் எடுத்து கழுவி முடிச்சுன்னா ஓரளவுக்கு ஓர்சல் ஆயிரும். நான் பேசுகிறது வந்து நிறைய பேர்த்துக்கு புரியலன்னு நினச்சி சொல்லிகிட்டு இருந்தீங்க. எனக்கு தொண்டை சரியில்லை, அதனால தான் உங்களுக்கு வந்து நான் பேசுறது உங்களுக்கு சரியாக கேட்க மாட்டேங்குது. நான் பேசுகிறது புரியவும் மாட்டேங்குது. கொஞ்சம் கொஞ்சம் தொண்டை நல்லா ஆயிடுச்சுனாக்கா வந்து உங்களுக்கு புரியும் நான் பேசுகிறது. ஸோ எல்லாம் கழுவி எடுக்கிறதுக்குள்ளே ஒரு வழியாயிடுச்சு. அப்புறம் பூஜை ரூம் தான் ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். நாளைக்கு வெள்ளிக்கிழமை, ரொம்ப நாள் ஆச்சு இப்போ வீட்டில் விளக்கு பற்ற வைக்கிறதுக்கு. ஸோ அதெல்லாம் கீழே இன்னும் வேலையெல்லாம் இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து கொஞ்சமாக க்ளீன் பண்ணிக்கலாம் அப்படின்னு தோணுச்சு. அப்புறம் வீடெல்லாம் தொடச்சி எடுத்துகிட்டு இருந்தேன். எல்லாம் அப்படியே ஒன்றுமே இல்லை ரூம்குள்ளே. எல்லாம் அந்த அந்த ரூமில் இருந்த கட்டிலெல்லாம் எடுத்துகிட்டு வந்து நம்ம ரூமில் வச்சு செட் பண்ணுறதுக்குள்ளே பைத்தியம் முடிச்சிச்சு எனக்கு. அப்புறம் கட்டிலெல்லாம் சத்தம் போடாதீங்க, கட்டிலெல்லாம் எடுத்து வந்து உள்ளே போட்டோம். அந்த மேலே வந்து ஸ்டிக்கர் ரொம்ப நாள் ஆச்சு. அந்த கட்டில் வாங்கினதுலேருந்து அதை ஒட்டிகிட்டே இருந்தது. இப்போ எல்லாம் துருப்பு அந்த இது எல்லாம் இப்போ இத்து போச்சு பேப்பர்ஸ் எல்லாம். அதெல்லாம் என் மாவை பிச்சு பிச்சு விளையாடிட்டு இருந்தேன். நான் கட்டில் போட்டு பெட் எடுத்துகிட்டு வரங்காட்டி எல்லாம் பிச்சு பிச்சு போட்டு விளையாடி வச்சுருக்கான். அப்புறம் அதை தான் திட்டிகிட்டு இருந்தேன், இந்த மாதிரி பண்ணால் எப்படின்னு. நான் ஒரு வேலை செஞ்சு வச்சா இது ரெண்டும் பிரக்யாவும் சரிஷ்மாவும் சேர்ந்து வீட்டையே ஒரு வழி பண்ணி வச்சிட்டாங்க. அவங்களுக்கு தனியாக விளையாடுறதுக்கு சாமானை கொடுத்து விளையாட்டு பொம்மை நிறையா இருக்குது, அது ஒரு நாளைக்கு உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ எல்லாத்தையும் எடுத்து பரப்பி பரப்பி வச்சுட்டு எனக்கு பைத்தியம் பிடிச்ச மாதிரி பண்ணி வச்சுட்டுக்கிறான். அப்புறம் பெட்டுக்கெல்லாம் கவர் போட்டேன். நீ பெயிண்ட் அடிக்கிற வேலை இருக்குது, அப்போ மெதுவாக பண்ணிக்கலாம் போ அப்படின்னு சொல்லிட்டு விட்டு வச்சுருக்கேன். ஊருக்கு அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்தால் நல்லா க்ளீன் பண்ணணும். ஸோ எல்லாம் பாத்திரமெல்லாம் எடுத்து கழுவி வச்ச பாத்திரமெல்லாம் கொஞ்சம் எல்லாம் எடுத்து கொடுத்துட்டு இருந்தேன். கழுவி வச்ச பாத்திரமெல்லாம் அதெல்லாம் பார்த்து செட் பண்ணி பெரிய பெரிய பாத்திரமெல்லாம் எடுத்து மேலே இதெல்லாம் விசேஷத்தப்போ யூஸ் பண்ணுறதுக்காக வச்சுருக்க பாத்திரம்ஸு, அந்த பாத்திரமெல்லாம் எடுத்து பாப்பாட்ட கொடுத்தேன், மேலே வச்சிரு பாப்பா அப்படின்ட்டு. ஸோ அந்த சைட் பெயிண்ட் அடித்ததுக்கப்புறம் எடுத்து அந்த பக்கம் செட் பண்ணிடலான்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து செட் பண்ணிட்டு புழங்கறதுக்கு மட்டும் கொஞ்சமாக பாத்திரம் வச்சுட்டு, அதுக்கப்புறம் கேட்டுக்கு முன்னாடி எல்லாம் பில்லு எல்லாம் முளைச்சி செடியெல்லாம் முளைச்சி எல்லாம் இதாக இருந்துச்சு. அதெல்லாம் சுத்தம் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் நான் சுத்தம் பண்ணுற பார்த்து பக்கத்து வீட்டில் இருந்த அங்கிள் வந்து தாத்தா வந்து என் இருமா நானும் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் கொஞ்சம் எனக்கு ஹெல்ப் பண்ணார். இந்த மண்ணெல்லாம் இப்படி போடணும் சாமி, அப்படி போடணும்னு சொல்லி அவர் சொல்லிகிட்டு இருந்தார். சரி அவர் சொல்கிற மாதிரியே போடலான்னு சொல்லிட்டு எல்லாம் எடுத்து போட்டு ஓரளவுக்கு வந்து எல்லாம் க்ளீன் பண்ணிட்டேன். க்ளீன் பண்ணி அந்த இது மண்ணெல்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சிட்டேன். எனக்கு காலைந்து வீட்டு வேலைங்களே செஞ்சு டயர்டாயிட்டேன். அப்புறம் அப்பாட்ட பெரியவர்கிட்ட நான் சொன்னேன், மம்மட்டி இருந்தால் சட்டி இருந்தால் எடுத்து போகிறதுக்கு சௌகரியமாக இருக்குப்பா, கொஞ்சம் கொஞ்சமாக எப்போ எடுத்து பரப்புறது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அப்புறம் சாணி எடுத்துகிட்டு வந்து கொஞ்சம் அந்த இடத்துல எல்லாம் பராபர போட்டுட்டு என் மவளுக்கு வேறு அசிசிசி சாணி சாணி அப்படின்ட்டு எல்லாம் வாந்தி வருதா, எல்லாம் ஓடுறாளுங்க. நான் சாணி போட்டால் கொஞ்சம் இடத்துல அந்த இடத்துல நீட்டாக இருக்கும். இப்போ என் வீட்டுக்காரர் இந்த வீடியோ பார்த்தா கூட என்னை கண்டபடி திட்டுவார், ஏய் சாணியெல்லாம் உன்னை எவன்டி போட சொன்னது அப்படின்ட்டு. அது முதல்லலாம் சின்ன பிள்ளை எங்கள் அம்மா வீட்டில் செய்யறதுனாக்கா நான் திட்டுவேன், இந்த சாணியெல்லாம் என்னத்துக்கு போடுற அப்படின்ட்டு. இப்போ சாணினால் எவ்வளோ விஷயம் இருக்குதுன்னு நம்மளுக்கு தான் தெரியுது. ஸோ எல்லாம் வந்து சாணி கலக்கி விட்டு அந்த இடத்துல எல்லாம் கழுவி விட்டு போட்டுட்டு இருந்தேன். எல்லாம் கழுவி போட கழுவி போட வயிற்று வேறு வாந்தி எடுக்கிறா, வேக்கு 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 அப்படின்ட்டு. நாறு தான் அவங்களுக்கு சாணி ஸ்மெல்லு, இதெல்லாம் யார் எடுத்துன்னு போடுவாங்க அப்படின்னு சொல்லி எனக்கு திட்டிகிட்டே கிடக்குறா. ஏன்னா அந்த இடத்துல பில்லு முளைக்காமல் இருக்கணும்னாக்கா சாணி போட்டால் தான் வந்து பில்லு முளைக்காமல் இருக்கும். ஸோ எல்லாம் வந்து போட்டு அந்த இடத்துல கழுவி விட்டுட்டு இருந்தேன், மண்ணெல்லாம் போட்டு ரெடி பண்ணி விட்டுருந்தேன். இப்போ தான் கொஞ்சம் எல்லாம் எங்கள் பாபா கூட வந்துட்டு நல்லா இருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு போனார். ரெண்டு பாபாவும் வந்து சொல்லிட்டு போனாங்க, நல்லா இருக்குது, முன்னாடி நல்லா வர சரிசமமாக போட்டு நல்லா பண்ணி வச்சுருக்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். சரி நாளைக்கு கோலம் போடலாம், நாளைக்கு வெள்ளிக்கிழமைல நாளைக்கு போடலாம். ஓகே, ஒரு வழியாக எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. என் மவளுக்கு வேறு திட்டிகிட்டே கிடக்கா, இதெல்லாம் ஏம்மா பண்ணுற அப்படின்ட்டு. இப்போ தான் பார்க்க கொஞ்சம் நீட்டாக இருக்குது. உள்ளே வர யோசிச்சுட்டு இருக்கிறேன் நான், எப்படா உள்ளே வரதுன்னு சொல்லிட்டு. இன்றைக்கி டே vlog இப்படி தான் போச்சு. என்ன கமெண்ட் பண்ணீங்கன்னு எனக்கு தெரியல, சுத்தமாக எனக்கு நெட்வொர்க்கே கிடைக்கல. இப்போ நான் வீடியோஸ் எடிட் பண்ணும்போது தான் எனக்கு தெரியும் என்ன கமெண்ட் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு. ஸோ முடிஞ்சால் நாளைக்கு வந்து நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணிடுறேன். 2 வீடியோஸ் அப்லோட் பண்ணேன் ஷார்ட்ஸில், காலைல 2 வீடியோஸ் வந்துருச்சு. மறுபடியும் 2 வீடியோஸ் அப்லோட் பண்ணேன், அது உங்களுக்கு வரவே இல்லை. ஏன்னா நெட்வொர்க்கே இல்லை. எனக்கு சும்மா சும்மா அந்த அக்கா வீட்டுக்கு போகிறதுக்கு சங்கட்டமாக இருக்குது. அந்த அக்கா போனால் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, இருந்தாலும் எனக்கு நல்லா இல்லை. அதுவும் இல்லாமல் காலையிலேருந்து எனக்கு சரியாக இருந்துச்சு வீட்டு வேலைங்களே அது இதுன்னு க்ளீன் பண்ணுறதுலேயே சரியாக இருந்துட்டேன். எனக்கு கேஸ் வேறு ப்ராப்ளம் முடிச்சிருச்சு. எனக்கு 2 வருஷமாக வீடு பூட்டிகிட்டே இருக்கா, அதனால் எனக்கு எதுவுமே செட் ஆக மாட்டேங்குது வந்தாலே. இப்போ எனக்கு மோட்ரு போட்டு தண்ணி ஏற்றுறதுக்கும் பிரச்சனை, சாமான சட்டிங்களும் இன்னும் செட் பண்ணல, கிச்சனில் வந்து எல்லாம் அப்படி அப்படியே பரப்பி கிடக்கு, மிக்சி ஜார் உடைக்கால, அடுப்பு இல்லை, அடுப்பு இல்லாமல் நான் எப்படி தான் சோறாக்குறது. இன்றைக்கி அந்த அக்கா கொடுத்தாங்க அடுப்பு செஞ்சு சாப்பிடுன்ட்டு. ஸோ நாளைக்கு ஏதோ ஒரு உகாது பண்ண வேண்டியதா, என்ன பண்ணுறது, தலைவலியாக இருக்குது. ஏதோ ஒரு விஷயத்தில் ஏதோ ஒரு விஷயம் எனக்கு வந்து குறையாந்துக்கிட்டே இருக்குது. இது அதுக்கு தான் வாடகை வீடு ரெடி பண்ணேன். சரி அவங்களாவது கொஞ்சம் பார்த்துக்குவாங்க, ஏதோ ஒன்று செய்வாங்க அப்படிங்கிறதுக்காக தான் ரெடி பண்ணேன். சரி பார்க்கலாம், நீ போக போக எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம வாழ்க்கை கொஞ்சமாவது முன்னேறி வருமான்னு தெரியல, பார்க்கலாம். ஸோ தொண்டை தான் எனக்கு சரியில்லை, அதனால தான் எனக்கு சரியாக பேசவே முடியல, என்னென்னு தெரியல. தண்ணி மாறி மாறி குடித்ததுனால, ஜில்லு தண்ணி குடித்ததுனால, புளி சாதம் சாப்பிட்டதுக்கு அதுக்கு தூக்கி விட்டுருச்சு எனக்கு. ரொம்ப தொண்டை கட்டியிருக்கு, அதனால தான் என்னால் சரியாக பேசக்கூட முடியல. சரியா.
சரி, இன்னைக்கு டே vlog இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye friends, next video பார்க்கலாம். பாய்.